அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பாங்குடைய சிறப்பு பாங்குடைய சிறப்பு எவ்வளோ என்று உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக என்ன செய்வீங்க? பாங்குடைய சத்தத்தை கேட்டு நீங்கள் பதில் சொல்லாமல் இருக்க மாட்டீங்க. பாங்கு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு கலிமா தான். பாங்குடைய மொத்த எழுத்துக்கள் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு ஆகும். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது. அதே போல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது எழுத்துக்கள் உள்ளடக்கிய தான் பாங்கு. ஆயிரத்தி எழுநூற்றி ஒவ்வொரு எழுத்திற்கும் ஆயிரத்தி ஐநூறு நன்மை கிடைக்கின்றது. அதேபோல் ஒருவர் பாங்குடைய சத்தத்தை கேட்டு பதில் சொன்னால் அவர்களுக்கு அவருக்கு இருபத்தி ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் நன்மைகள் ஒரே ஒரு நிமிடத்தில் அவர் அவர் என்ன செய்கிறார், சம்பாதித்துக் கொள்கின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லவர்களே, ஆகிய நீங்கள் என்ன செய்யுங்க, பாங்குடைய சத்தத்தை அலட்சியப்படுத்தாமல் கேளுங்க. கேட்டு இருபத்தி ஆறு லட்சம் நன்மைகள் நீங்கள் ஒரு நிமிடத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போல் மற்றவங்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. என்ன சொன்னால் பாங்கு இஸ்லாத்துடைய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. உலக உலகம் உலகமெங்கும் இடைவிடாத அல்லாஹ்வுடைய பேர் ஒலிக்கக்கூடியது பாங்கு பாங்கு தான். ஆகையால் இந்த பாங்குடைய சிறப்பை நீங்கள் தவறி விடாதீங்க. மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.